ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மள பலருக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமானவர்களுக்கு பொதுவாக தன்னுடைய மனைவி தன்னிடம் அன்பாக இல்லை, சொல் பேச்சை கேட்பதில்லை, அவங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் பேச்சை கேட்காம நடந்துக்கிறது, இது போன்ற காரணங்களால் இந்த காலத்தில் பல ஆண்கள் வந்து ரொம்பவே வருத்தப்படுவது உண்டு. சில பேர் கோபத்தின் உச்சத்திற்கு சென்று மனைவியை அடிப்பதும் துன்புறுத்துவதும் செய்வதுண்டு. அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். எனக்கு தெரிஞ்ச நண்பர், குடும்ப நண்பர், உறவினர், அவருடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு பிரச்சனை. அவர் பல முறை என்கிட்ட கேட்குறார், எதுக்கோ ஏதேதோ மந்திரங்கள் சொல்கிறீங்களே, எனக்கு ஒரு மந்திரம் சொல்ல மாட்டீங்களா? என்னோட வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு ஏதாவது வழி சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்பார். அதுக்கு வந்து நானும் பல முறைகள் சொல்வேன். இருந்தாலும் ஒரு சிறப்பான முறையாக இந்த முறையை அவருக்கு சொல்லணும்னு நினச்சேன். அதை தான் மற்றவங்களும் மற்றவங்களுக்கும் இதை சொல்லும்போது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த பதிவு. பலருக்கும் திருமண வாழ்க்கை இனிதாக தான் இருக்குது. ஒரு சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில் இது போன்ற சிக்கல்கள், ஒற்றுமையின்மை, கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள், இதற்கு ரெண்டு பேருமே வந்து உடந்தை தான். அதாவது ரெண்டு பேருடைய மனநிலையும் பாதிக்கப்பட்டிருக்கும். ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டு பேருமே காரணகர்த்தாவாக இருப்பாங்க. சரி, கணவன் மட்டும் சரி மனைவி மேலே தப்பு அப்படின்னு கிடையாது, மனைவி மட்டும் சரி கணவன் மேலே தப்பு அப்படின்னு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக இருவருமே காரணகர்த்தாவாக இருப்பாங்க. இருந்த போதும் இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, எப்போதுமே வந்து ஒரு சாரார் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவாங்க. ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டரை பொறுத்து பெண்கள் மனநிலையும் மாறும், ஆண்கள் மனநிலையும் மாறும் என்பது பொதுவான கருத்தாக இருந்தால் கூட, இன்னைக்கு தலைப்பில் ஆணுக்கு, அதாவது கணவனுக்கு மனைவி வந்து ஒரு அன்போடு இல்லை, அனுசரணையோடு இல்லை, அவங்க வந்து கணவனை மதிக்காமல் போவது, இதன் காரணமாக குடும்பத்தில் பிரச்சனை, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்களுக்காகத்தான் இந்த விஷயம்.
இப்படி ஒரு கணவன் வருத்தப்படுறார், தன்னோட மனைவி என்னோட பேச்சை கேட்கறது இல்லை, தன்னுடைய எல்லா விதமான விஷயங்களையுமே தானே முடிவெடுத்துக்கிறாங்க, என்னை ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை, இன்னும் சொல்லப்போனால் கணவனுடைய சம்பாதியத்தையுமே தேவையில்லைன்னு சில மனைவி நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு மன வருத்தம் பலருக்கும். இதற்கு உளவியல் ரீதியிலையும் சரி, அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையிலும் சரி நிறைய மாறுதல்கள் வந்திருக்கும் சூழ்நிலை காரணமாக. அது எப்படிலாம் சொல்ல முடியாது, நிறைய விஷயங்கள். இந்த மனைவி கணவனுடைய பேச்சை கேட்காமல் போவது என்பது பெரும்பாலும் ஆரம்ப காலங்களில் இல்லை. திருமணம் செஞ்ச ஆரம்ப காலங்களில் ஓரளவுக்கு பரவாயில்ல, நாளடைவில் தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரம்பத்திலே தெரிஞ்சுட்டா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடலாம் கருத்து வேறுபாடுனால. கொஞ்சம் அனுசரணையாக இருந்து பிறகு ஏதோ சில காரணங்களால ரெண்டு பேருமே வந்து கருத்து ஒற்றுமை இல்லாமல் போயிடுறாங்க. இன்னைக்கு பதிவில் மனைவிமார்களுடைய அன்பை பெறுவதற்கு அவர்கள் கணவனை அன்போடும் பாசத்தோடும் மரியாதையோடும் நடத்துவதற்காக ஒரு அற்புதமான வசிய மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னொரு பதிவில் கணவன் மனைவிக்கு அன்போடும் மரியாதையோடும் பாசத்தோடும் அரவணைப்போடும் நடந்து கொள்வதற்கு ஒரு மந்திரத்தை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னோட அந்த உறவினர் ரொம்ப நாளே வருத்தப்பட்டு கேட்டவருக்கான ஒரு மந்திரத்தை சொன்னேன். இதன் மூலியமா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மனைவியோடைய மனதில் சில மாற்றங்கள் ஏற்படும். தொடர்ந்து நாம் வந்து ஜபிக்கிற பட்சத்தில் அவர்களுடைய மனநிலையில் ஒரு மந்திரத்தினுடைய அதிர்வுகள்னால பல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களை நோக்கி அவர்கள் மனம் திரும்பும். எப்போதுமே இருந்த அந்த பழைய குரோத மனநிலை மாறி அன்பும் காதலும் ஊற்றெடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மந்திரத்தை சொல்றது மட்டும் கிடையாது, நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி அவங்களுக்கு அன்போட அவங்கக்கிட்ட நீங்கள் நெருங்கி பழக முயற்சி பண்ணணும். சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி இல்லை எரிச்சலாக பேசுகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் விலகி போயிடக்கூடாது என்பதையும் சொல்கிறாங்க. இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது அவர்களுடைய மனநலன், உடல் நலன், அவர்களுடைய பொதுவான அனைத்து நலன்களையும் கருத்தில் கொண்டு தான் அவர்களை நினைத்து தான் இந்த மந்திரத்தை ஜபிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மந்திரத்தை ஜபிப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் குளித்து சுத்தபத்தமாக உங்கள் வீட்டுடைய தனி அறையில் அல்லது பூஜை அறையில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கிற ஒரு மணி நேர இடைவெளியில் இந்த சொல்ல போகிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்து அவர்களை நினைத்து அவர்களுடைய அந்த அன்பு முழுமையாக என் பக்கம் திரும்பணும், அவங்க வந்து எப்போதும் என்னோட பேச்சு கேட்டு நடக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையோட இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். காலையில் எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் மாலை பொழுதில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளாக இருக்கிற ஒரு மணி நேரத்தில் இந்த மந்திரத்தை தூய்மையான மனதோடு அவர்களை நினைத்து இதே போல் ஒரு மணி நேரம் அந்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்ய வேண்டும். இப்படி பதினோரு நாள் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. பதினோரு நாள் செஞ்சால் போதும். காலை ஆறு டு ஏழு அல்லது மாலை ஆறு டு ஏழு, இதில் எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியமோ அந்த நேரம். முடிந்தவரை உங்கள் வீட்டு பூஜை அறை இருந்தால் பூஜை அறையில் செய்வது சிறப்பு. ஒரு தீபம், நெய் தீபமாக இருந்தால் நன்று. நெய் தீபத்தை ஏற்றி அந்த பூஜை அறையில் சிவபெருமான் படம் அல்லது பார்வதி படம், இது ஏதாவது ஒன்று அல்லது இருவரும் சேர்ந்திருப்பதாக இருக்கிற படங்கள், அந்த படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைத்து சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யணும். இப்படி பதினோரு நாள் செஞ்சால் கண்டிப்பாக உங்களுடைய மனைவியின் மனநிலையில் பல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் அவங்க மேலே அன்போடையும் அந்த பாசத்தோடையும் அவர்களை பற்றியான எண்ணத்தோடையும் இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது கண்டிப்பாக அவருடைய மனநிலை மாற்றம் அடைந்து உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. இந்த விஷயம் எல்லாமே நல்லதின் காரணமாக தான் நம்ம செய்கிறோம். இதை வந்து ஒரு கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஒரு மந்திர உபாசனையாக தான் இதை சொல்லப்படுதே தவிர இதை வேறு ஏதாவது பெண்களுக்கு பயன்படுத்தலாம்னு நினைக்கக்கூடாது. அது தவறான செய்கள் முடிந்துவிடும் அப்படி என்பதையும் சொல்லப்படுது. அதனால மனைவியை தவிர்த்து வேறு எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த மந்திர ஜபத்தை செய்யக்கூடாது என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய மனைவியின் அன்பை பெறுவதற்கு அவங்களுடைய பாசத்தையும் அவர்களுடைய மரியாதையையும் உங்களுக்கு கிடைப்பதற்காக இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்க. இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறேன். ஓம் நமோ பகவதி வசிய வசிய குரு குரு ஸ்வாகா. ஓம் நமோ பகவதி வசிய வசிய குரு குரு ஸ்வாகா. ஓம் நமோ பகவதி வசிய வசிய குரு குரு ஸ்வாகா. ரொம்ப அற்புதமான இந்த மந்திரம் விரைவில் உங்களுடைய மனைவியின் மனதை மாற்றக்கூடிய சக்தி படைத்த ஒரு மந்திரமாக சொல்லப்படுது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மனைவியை தவிர வேறு யாருக்கும் இந்த மந்திர பிரயோகத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதில் உறுதியாக நீங்கள் இருக்கணும். தவறுதலான செயல்பாட்டுக்கான பலன் தவறுதலாகத்தான் வந்து முடியும் என்பதை கருத்தில் கொண்டு உங்களுடைய மனைவியோடு நீங்கள் எப்போதுமே உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையாக அன்பாக வாழ்வதற்கு இந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.